AK 47, அதாவது automatic Kalashnikov அப்படிங்கிற ஒரு துப்பாக்கியை 1947ஆம் ஆண்டு ரஷ்யாவை சேர்ந்த மிக்காலி Kalashnikov அப்படிங்கிறவர் முதல் முறையாக AK-47ஐ உருவாக்கியிருக்காரு. உருவாக்கின ரெண்டே வருஷத்துலேயே AK-47ஓட ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி சோவியத் ஆர்மியில் யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பிறகு 1960ல இருந்து 1974 முடியும் AK-47ஓட அட்வான்ஸ்டு மாடலாக AK-74ன்ற ஒரு நியூ கன்னை ரஷ்யா உருவாக்கியிருக்காங்க. பெர் இயருக்கு 2,50,000 மனுஷங்களை வெறும் AK-47ஐ மட்டும் பயன்படுத்தி சுட்டுக் கொல்லப்படுது. இந்த உலகம் முழுவதும் 200 மில்லியனுக்கும் மேலே AK-47 gun மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போதைக்கு இந்த உலகத்தோட மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன்ஸில் ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்படுற AK-47 black மார்க்கெட்டில் இதோட டிமாண்டு உச்சத்தில் இருக்குது. இப்படி பல உலக நாடுகள் போட்டி போட்டு வாங்குறதுக்கு முக்கிய காரணம், மற்ற வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கும் லோட் பண்ணுறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்கிற சமயத்தில் AK-47 மட்டும் 1 மினிட்டுக்கு 600 தடவை கண்டினியூஸாக ஷூட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள எனிமியை கூட நின்ன இடத்துல இருந்தே குறி வச்சு கரெக்டாக சுட முடியும். அப்படிப்பட்ட AK-47ஓட கெத்தை நிரூபிக்கிற விதமாக kgf2 படத்தில் ராக்கி பாய் மாசான சீனில் பயன்படுத்தியிருப்பாரு. இந்த ஒரு சீனை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.